Hi friends, welcome to T N P S C shortcut. நான் உங்கள் கார்த்திக். இன்னைக்கு எந்த டாபிக் shortcut பார்க்க போகிறோம் அப்படின்னா, இதுவரையிலும் அதிக போட்டித் தேர்வுகளில் அதிக வினாக்கள் கேட்கப்பட்ட முக்கிய தலைப்புகளில் இதுவும் ஒன்று. ஸோ அது என்ன அப்படின்னா, இந்தியாவின் முக்கிய வேளாண் புரட்சிகள். இதை வானவில் புரட்சி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் எந்த போட்டித் தேர்வுக்கு படித்தாலும் சரி, இந்த டாப்பிக்கில் இருந்து கண்டிப்பாக வந்து கொஸ்டின் வரும். ஸோ இதை படிச்சுக்கிறது வந்து ரொம்ப ரொம்பவே முக்கியம். ஸோ இதை வாங்க, இந்தியாவில் எந்தெந்த வேளாண் பொருள் உற்பத்தியை என்னென்ன புரட்சி அப்படின்னு சொல்கிறாங்க அப்படிங்கிறதையும் இதை ஈஸியாக ஞாபகம் வச்சுக்க ஒரு சூப்பரான shortcut டையும் பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. அண்ட் மெயினாக வந்து நான் சொல்லக்கூடிய shortcut டை வந்து இந்த டாப்பிக்கு பக்கத்துலேயே வந்து எழுதி வச்சு பாருங்கள். எழுதி வச்சு பார்க்கும்போது தான் உங்களுக்கு ரொம்பவே கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ரிவிஷன் பண்ணுறதுக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வாங்க பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் ஒன், மஞ்சள் புரட்சி. எண்ணெய் வித்துக்கள், குறிப்பாக கடுகு மற்றும் சூரியகாந்தி எண்ணெய் வித்துக்கள் உற்பத்தி தான் வந்து மஞ்சள் புரட்சி அப்படிங்கிறாங்க. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, பொதுவாகவே நம்மளுக்கு எண்ணெய் அப்படின்னாவே மஞ்சள் கலர் தானே ஞாபகம் வரும். நல்லா யோசிச்சு பாருங்க, எண்ணெய் அப்படின்னாவே பாட்டிலில் ஊற்றி வச்சிருந்தோமா அதை பார்த்தா வந்து மஞ்சள் கலரில் தான் இருக்கும். ஸோ டைரெக்டாக எண்ணெய் வந்து எண்ணெய் அப்படின்னாவே மஞ்சள் புரட்சின்னு போட்டுடலாம். குறிப்பாக கடுகு மற்றும் சூரியகாந்தின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, கடுகு உடச்சி பார்த்தீங்கன்னாலும் உள்ள மஞ்சள் கலரில் தான் இருக்கும். அதேமாதிரி சூரியகாந்தி பூவும் பார்த்தீங்க அப்படின்னா மஞ்சள் கலரில் தான் இருக்கும். ஸோ கடுகு, சூரியகாந்தி, அதேமாதிரி எண்ணெய், இது அப்படி மூணும் வந்தாவே ஈஸியாக அது வந்து மஞ்சள் நிறத்தில் தான் இருக்கும். மஞ்சள் புரட்சி அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக போட்டுடலாம். நெக்ஸ்ட் ஒன், நீல புரட்சி. மீன்கள் உற்பத்தி தான் நீல புரட்சி அப்படிங்கிறாங்க. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, நீலத்திமிங்கலமும் ஒரு பெரிய மீன் தான். நீலத்திமிங்கலம் அப்படிங்கிறதும் ஒரு பெருசாக இருந்தாலும் அதுவும் ஒரு மீன் தானே. ஸோ நீலத்திமிங்கலம் மூலமாக நீல புரட்சின்னு சொல்லிட்டோம். ஒரு பெரிய மீன், மீன் மூலமாக மீன்கள் உற்பத்தி அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒன், பழுப்பு புரட்சி. தோல் பொருட்கள், கோகோ உற்பத்தி மற்றும் மரபுசாரா பொருட்கள் உற்பத்தி தான் வந்து பழுப்பு புரட்சி அப்படிங்கிறாங்க. ஸோ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, கோகோ விளையாட்டில் தோல்வி அடைந்ததால் மரத்தில் இருந்த பழுப்பை வந்து உடைத்தேன். கோகோ விளையாட்டில் வந்து தோல்வி அடைகிறேன், அதனால் மரத்தில் இருந்த பழுப்பை உடைக்கிறேன். ஸோ கோகோ விளையாட்டு மூலமாக கோகோ கோகோ பொருட்களை வந்துருச்சா. அடுத்தது தோல்வி அடைந்தேன், தோல்வி அடைந்தேன், தோல்வி மூலம் தோல்வி தோல் தோல் உற்பத்தி வந்துருச்சா. அதுக்கப்புறம் மரத்தில் இருந்த மரத்தில் மூலமா மரம் மூலமா மரபுசாரா உற்பத்தி பொருட்கள் வந்துருச்சா. மூணு உற்பத்தி பொருட்களும் வந்துருச்சு. பழுப்பை உடைத்தேன், பழுப்பை பழுப்பை மூலமா பழுப்பு பழுப்பு புரட்சி அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒன், தங்க நூலிழை புரட்சி. சணல் உற்பத்தி தான் தங்க நூலிழை புரட்சி அப்படிங்கிறாங்க. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, தங்கத்தை வந்து நூலை விட்டு சணல் வழியா திருடிட்டாங்க.
தங்கத்தை வந்து நூலை விட்டு சன்னல் வழியா வந்து திருடுறாங்க. ஸோ தங்கத்தை மூலமா அப்படி இல்லையா, தங்கத்தை வந்து ஜன்னல் வழியா திருடிட்டாங்க. சிம்பிளா அப்படி வச்சுக்குவாங்க. தங்கத்தை வந்து சன்னல் வழியா கைவிட்டு திருடிட்டாங்க. தங்கத்தை மூலமா தங்க நூலிழை புரட்சி அப்படின்னு சொல்லிட்டோம். சன்னல் வழியாக மூலமா சன்னல் சணல் சணல் உற்பத்தி அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் பொன் புரட்சி. பொன் புரட்சிங்கிறத வந்து பழங்கள் மற்றும் தேன் மற்றும் தோட்டக்கலை பயிர் உற்பத்தியை தான் ப பொன் புரட்சி அப்படிங்கிறாங்க. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, பொன்னிங்கிறவ தன் தோட்டத்துல வந்து பழமரங்கள் தேன் கூடுகளை வந்து வளர்த்தாள். பொன்னி அப்படிங்கிறவ தன் தோட்டத்துல பழமரங்கள் மற்றும் தேன் கூடுகளை வந்து வளர்த்தாள். பொன்னிங்கிறவ பொன்னி மூலமா பொன் புரட்சின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாமா? தன் தோட்டத்தில், தோட்டத்தில் மூலமா தோட்டம் தோட்டக்கலை பயிர் வந்துருச்சா. அடுத்தது பழமரங்கள், பழமரங்கள் மூலமா பழங்கள் வந்துருச்சா. அதுக்கப்புறம் தேன்கூடு, தேன்கூடு மூலமா தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் சாம்பல் புரட்சி. உரங்கள் உற்பத்தி தான் சாம்பல் புரட்சி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, நான் முன்னோர்கள்லாம் அப்போல்லாம் வந்து சாம்பலை தான் உரமாக பயன்படுத்தினாங்க. நான் நிறைய இடத்துல பார்த்துருக்கேன், சாம்பல்லாம் கொட்டி வச்சு அதை தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உரமாக பயன்படுத்துவாங்க. ஸோ நம் முன்னோர்கள் சாம்பலை உரமாக பயன்படுத்தினர். சாம்பல் மூலமாக சாம்பல் புரட்சி, உரங்கள் உரமாக மூலமாக உரங்கள் உற்பத்தி அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் இளஞ்சிவப்பு புரட்சி. வெங்காயம், மருந்து பொருட்கள் மற்றும் இறால் உற்பத்தியை தான் இளஞ்சிவப்பு புரட்சி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, இளஞ்சிறுவனுக்கு காயம் ஏட்ட ஏற்பட்டதால் மருந்து போ மருந்து போடாமல் இருக்கக்கூடாது. இளஞ்சிறுவனுக்கு காயம் ஏற்பட்டா மருந்து போடாமல் இருக்கக்கூடாது. இளஞ்சிறுவனுக்கு காயம் ஏற்பட்டா மருந்து போடாமல் இருக்கக்கூடாது. இளஞ்சிறுவனுக்கு மூலமா இளம் இளஞ்சிவப்பு புரட்சின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். காயம் ஏற்பட்டால் காயம் வெங்காயம், வெங்காயம் வந்துருச்சா. மருந்து போடாமல், மருந்து போடாமல் மூலமா மருந்து பொருட்கள் வந்துருச்சா. இருத்தல் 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 இறால் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் பசுமை புரட்சி. அனைத்து வேளாண் உற்பத்தி பொருட்களையும் தான் வந்து பசுமை புரட்சி அப்படின்னு சொல்லி சொல்றோம். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, அனைத்து வேளாண் நிலங்களுமே வந்து பார்க்க பசுமையாக தான் இருக்கும். பொதுவாக அனைத்து வேளாண் நிலங்கள் எல்லாத்தையுமே பாருங்க பச்சை பசுமையாக தான் இருக்கும். ஸோ அனைத்து வேளாண் நிலங்களும் மூலமா அனை அனைத்து வேளாண் உற்பத்தி அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். பசுமையாக இருக்கும் மூலமா பசுமை புரட்சி அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் வெள்ளி புரட்சி. முட்டை மற்றும் கோழிகள் உற்பத்தி தான் வெள்ளி புரட்சி அப்படிங்கிறாங்க. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, வெள்ளிக்கிழமை வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோழி முட்டை சாப்பிட சாப்பிடாம நிறைய பேர் விரதம் இருப்பாங்க. கோழி முட்டை கூட சாப்பிட மாட்டாங்க வெள்ளிக்கிழமையில. இதுதான் shortcut டு. வெள்ளிக்கிழமை கோழி முட்டை கூட சாப்பிடாம விரதம் இருப்பாங்க. ஸோ வெள்ளிக்கிழமை மூலமா வெள்ளி புரட்சி. கோழி முட்டை கூட சாப்பிடாம கோழி முட்டை மூலமா கோழி மற்றும் முட்டைகள் உற்பத்தி அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் வெள்ளி இலை புரட்சி. பருத்தி உற்பத்தி தான் வெள்ளி இலை புரட்சி அப்படிங்கிறாங்க.
இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, வெள்ளிக்கிழமை இலையில வந்து பருத்தி பால் ஊற்றி குடிப்பது நல்லது. வெள்ளிக்கிழமை வந்து இலையில வந்து பருத்தி பால் ஊற்றி குடிப்பது நல்லது. ஸோ வெள்ளிக்கிழமை இலையில மூலமா வெள்ளிக்கிழமை இலை மூலமா வெள்ளி இலை புரட்சி அப்படின்னு சொல்லிட்டோம். பருத்தி பால் ஊற்றி குடிப்பது நல்லது. பருத்தி பால் மூலமா பருத்தி உற்பத்தி அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். வெள்ளி புரட்சியும் வெள்ளி இலை புரட்சியும் நீங்கள் வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்கூடாது. வெள்ளி புரட்சி அப்படின்னா வெறும் வெள்ளி புரட்சினா அதை வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வந்து முட்டை கோழி இந்த மாதிரி நான்வெஜ்லாம் சாப்பிடாம விரதம் இருப்பாங்க. அப்போ வெள்ளி இலை புரட்சி, இலை வந்துச்சு அப்படின்னா அப்போ வெள்ளிக்கிழமை முட் வெள்ளிக்கிழமை வந்து முட்டை கோழிலாம் சாப்பிடக்கூடாது. அப்போ இலையில என்னதான் சாப்பிடணும் அப்படின்னா பருத்தி பாலை ஊற்றி குடிக்கணும். ஸோ வெள்ளி இலை புரட்சி வந்துச்சுன்னா பருத்தி பருத்தி பால் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் சிவப்பு புரட்சி. இறைச்சி மற்றும் தக்காளி உற்பத்தி தான் சிவப்பு புரட்சி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, இறைச்சி கறியும் தக்காளியும் பாருங்க, நீங்க ரெண்டுமே வந்து சிவப்பு கலராக தான் இருக்கும். எந்த இறைச்சியா இருந்தாலும் சரி, தக்காளி பழமும் வந்து சரி, ரெண்டுமே வந்து சிகப்பு கலர்ல தான் இருக்கும். ஸோ இறைச்சி தக்காளி மூலமா வந்து ஈஸியாக அது சிகப்பு கலர் சிவப்பு புரட்சி அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் வட்ட புரட்சி. உருளைக்கிழங்கு உற்பத்தி தான் வட்ட புரட்சி அப்படிங்கிறாங்க. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, சிம்பிள் உருளைக்கிழங்கு அப்படின்னாவே பொதுவாக நம்மளுக்கு வட்ட வட்டமாக தானே இருக்கும். ஸோ அது மூலமாக உருளைக்கிழங்கு வட்ட புரட்சி அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் பசுமை புரட்சி. ஆல்ரெடி மேலேயும் வந்து அனைத்து வேளாண் பொருட்கள்னு வந்து கொடுத்துச்சு. இதில் பர்டிகுலராக உணவு தானியம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. உணவு தானியம் ஒரு வேளாண் பொருள் தான். ஸோ வேளாண் பொருட்கள் வேளாண் நிலங்கள் வந்து பசுமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த shortcut டையே வந்து இதுக்கும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் லாஸ்ட் ஒன் வெண்மை புரட்சி. பால் உற்பத்தி தான் வந்து வெண்மை புரட்சி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, பால்ங்கிறது வந்து பொதுவாகவே வெண்மை நிறமாக தானங்க இருக்கும். பொதுவாக அதை இதை வந்து ஈஸியாக எல்லாருமே போட்டுருவோம். பால் அப்படிங்கிறது வந்து வெண்மை நிறமாக தான் இருக்கும். ஸோ பால் மூலமாக பால் உற்பத்தி, வெண்மை மூலமாக வெண்மை புரட்சி அப்படின்னு சொல்லிட்டு வந்து போட்டுடலாம். இதுக்கு வந்து மாற்றி நீங்கள் வந்து வெள்ளி புரட்சி இல்லை வெள்ளி இலை புரட்சியை வந்து போட்டுறக்கூடாது. அதுவும் வெள்ளி வெள்ளை அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுட்டு நீங்கள் வந்து போட்டுறக்கூடாது. வெண்மைன்னா பால்னா வெண்மை, பால் போன்ற வெண்மை மனம் கொண்டவர் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்குவாங்க. பால் போன்ற வெண்மை மனம். ஸோ பால் பால் உற்பத்தி, வெண்மை மனம், வெண்மை புரட்சி அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக போட்டுடலாம். இதை நீங்கள் எழுதி வச்சு ஒரு ஒரு டைம் பார்த்தாவே போதும் ஃப்ரெண்ட்ஸ், ஈஸியாக வந்து அண்டர்ஸ்டாண்ட் ஆயிரும். அந்த அளவுக்கு ஈஸியாக தான் இருக்கும். ஸோ இதே மாதிரி தான் நம்மக்கிட்ட வந்து ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கு சோசியல் சயின்ஸ்க்கு வந்து சப்ஜெக்ட் அண்ட் லெசன் வைஸ் எடுக்கப்பட்ட இரநூறு முக்கியமான டாபிக் வந்து இதே மாதிரியே ஈஸியாக shortcut வந்து போட்டு shortcut மெட்டீரியல் வந்து சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். இதோட ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு தான் வந்து இப்போ கொடுத்துட்ருக்கோம். ஸோ இது ரொம்பவே ஒரு கம்மியான விலை. அதுவும் மொத்த shortcut பார்த்தீங்க அப்படின்னா இரநூறு இருக்கும். டோட்டல் பேஜஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி முப்பத்தி மூணு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருக்கும். இது வந்து உங்களுக்கு படிச்சது மறக்காமல் இருக்க ஈஸியாக படிக்க, அதேமாரி எக்ஸாமில் லாஸ்ட்டில் வந்து ரிவிஷன் பண்ணுறதுக்கு எல்லாமே வந்து ரொம்ப உதவியாக இருக்கும். இது போலீஸ் எஸ்ஐ எக்ஸாம் ஆகட்டும், டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் ஆகட்டும், ரயில்வே எக்ஸாம் ஆகட்டும், எல்லா டாப்பிக்லேயுமே வந்து ஜென்ரல் ஸ்டடீஸ்லேருந்து கொஸ்டின் வரும் இல்லையா? ஸோ எல்லா போட்டித் தேர்வுக்குமே இதில் இருக்கிற shortcut வந்து ரொம்ப வந்து பார்த்தீங்க அப்படின்னா பயன்படுற வகையில் தான் இருக்கும். ஸோ வேணும் அப்படிங்கிறவங்க வந்து ஸ்க்ரீனில் கொடுக்குற கொடுத்துருக்கிற நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் எந்தெந்த டாபிக் வந்து shortcut போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டா டாபிக் சாம்பிள் பிடிஎஃப்பையும் வந்து நான் உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன். ஸோ அதை பார்த்துட்டு நீங்கள் பிடிச்சிருந்தா வாங்கிக்கலாம். அண்ட் ரெஃபரன்ஸுக்கு நம்மளுடைய சேனல்லையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த இரநூறு டாபிக்ஸ்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா shortcut எல்லாமே போட்டிருக்கோம். நீங்கள் அதையும் பார்த்துட்டு அந்த shortcut எல்லாமே உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்துட்டு பிடிச்சிருந்தா வாங்கிக்கலாம். கண்டிப்பாக பிடிக்கும். அதனால தான் நான் வந்து தைரியமாக சொல்கிறேன். வாங்கினவங்களும் எல்லாமே நல்ல ரிவ்யூ தான் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்க உங்களுக்கும் கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கேரண்டி கொடுக்குறேன். ஸோ அதேமாரி இந்த வீடியோவும் யூஸ்ஃபுல்லாக இருந்துருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங்.